அனைவருக்கும் வணக்கம். நான் மதுக்கூர் மூர்த்தி பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கருப்பு கவுனி நடவு வயல். இது மொத்த நேற்றையோட 75 நாள் ஆகுது. அதாவது நாற்று விட்டதுலேருந்து 75 நாள் ஆகுது. இதை வந்து நம்ம வந்து முனையை அறுக்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து என் பையன் வந்து 3.5 அடி, இப்போ அந்த உயரத்துக்கு வரப்பு உரத்துலேயே இந்த கருப்பு கவுனி பயிர் வந்து வளர்ந்துருக்கு. இன்னும் போக போக சென்டர்லலாம் இன்னும் அதிகமாக 1/2 அடி கூட தான் இருக்கும். இப்போ நீங்களே பார்க்கலாம், தலை மட்டத்துக்கு அந்த முனை இருக்குது. அதுக்காண்டி தான் இப்போ வந்து அதை ஆள் வர சொல்லியிருக்கிறோம். முன்னாடியே அறுக்குன்னா எல்லோரும் 100 நாள் வேலைக்கு போகிறதால வரல வரலன்னு சொல்லிட்டாங்க. நான் நாலுமா கருப்பு கவுனி நடவு நட்டு இருக்கேன். அதில் ஒன்றமா நானே ஒரு சின்ன ஒரு மிஷினை வச்சு கட் பண்ணிட்டேன். மீதம் உள்ளதை இப்போ ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால இன்றைக்கி ஒரு 10 பேர் வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்தோடனே அந்த தோகையெல்லாம் அறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ பார்க்கலாம் நீங்களே, தோகையை அறுத்துட்டு போகிறாங்க. அந்த அறுத்த தொகையெல்லாம் அந்த வயக்குள்ளேயே போட்டு அமைக்கிறாங்க. நான் நடவு நட்டது வந்து சாதா நடவு தான். அந்த ஒத்த நடவு, அந்த 5 கிலோ அது மாதிரிலாம் வச்சு நான் நடவு நடல. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு இன்னும் பழக்கம் இல்லை. அதனால் நான் நார்மல் நடவு, அதிலே ஒத்த பயிர் வச்சு நட்டதெல்லாம் இந்தளவுக்கு வந்திருக்கு. கருப்பு கவுனி எத்தனையோ பயிர் இருந்தாலும் கருப்பு கவுனி வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அதனால தான் இதை நான் போட்டிருக்கேன். அது மாதிரி தூயமல்லி வந்து ஒரு 2 ஏக்கர் போட்டிருக்கேன். அது இப்போ தான் சூழ் திரள ஆரம்பிக்குது. இப்போ இதையும் வந்து இன்னும் லேட்டாக நம்ம அறுக்க சொல்லியிருந்தோன்னா அந்த கீழே சூழ் திரண்டு வர, அதாவது இந்த கருது வர இது வந்து அந்த கண்ணாடி தொகைன்னு சொல்லுவாங்க. அதை அறுபட்டுச்சுன்னா நமக்கு வந்து நெல் ஃபுல்லாக கற்கவாயிரும். அதுக்காண்டி இப்போவே அறுத்து விட்றோம். டிசம்பர் 10லேருந்து டிசம்பர் 25 வரைக்கும் அதிக கனமழை சொல்லியிருக்கிறாங்க வானிலை ஆராய்ச்சியாளர்கள். அது முன்னெச்சரிக்கையாகவும் இதை செஞ்சு வைக்கிறேன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், புற்றுநோயை கண்ட்ரோல் பண்ணுது, சர்க்கரையை குறைக்கிது. இது மருத்துவ குணம் இன்னும் பல இது இந்த கருப்பு கவுனி அரிசியில் இருக்குது. இது மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி. நம்ம பூமிலையும் தஞ்சாவூர் மாவட்டத்துலேயும் இது விளையும், எல்லா ஏரியாலையும் விளையும். ஆர்கானிக் முறையில் செய்கிறப்ப வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த அரிசி வந்து யார் வேணாலும் பயிரிடலாம். அது சம்பா பாட்டில் மட்டும் இதை பயிரிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு